ஜென்ரலாக இந்த ஊழியக்காரங்க வீட்டுக்கு போகும்போது, நம்ம ஐயர் வீட்டுக்கு போகும்போது தின்பண்டங்கள் ஏதாவது கையில் வாங்கிட்டு போவோம். அது நம்ம மரபு. பெரியவங்களை பார்க்க போகும்போது, வேண்டியவங்களை பார்க்க போகும்போது ஏதாவது கையில் ஏதாவது வெறுங்கையோட போக மாட்டோம், ஏதாவது வாங்கிட்டு போவோம். இந்த பழக்கம் அந்த காலத்திலேயே இருந்திருக்குது. ஒரு ராஜா ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனை பார்க்கறதுக்கு போகிறான். போகும்போது தன்னோட வேலைக்காரன் கூட போகிறான் பார்க்கறதுக்கு. அப்போ போகும்போது அவன் ரொம்ப வருத்தப்படுறான். வந்து போகிற வழியில் எல்லாம் செலவழிஞ்சிருது. அவனுடைய அவன் சாப்பாட்டுக்கு வச்சுருந்தது தின்பண்டம், காசு கீசு எல்லாம் செலவழிஞ்சிருது. வேலைக்காரன்ட்ட சொல்கிறான், ஐயோ நம்மகிட்ட அந்த ஊழியக்காரனை பார்க்க போகிறோங்க, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லையே அவனுக்கு கொடுக்கறதுக்கு, தின்பண்டமும் செலவழிஞ்சு போச்சு, கையில் காசும் இல்லைன்னும் போது அந்த வேலைக்காரன் சொல்கிறான், என் கையில் ஒரு கால் சேக்கல் வெள்ளி இருக்குது, ஒன்றும் கவலைப்படாத ராஜா, அதை கொடுப்போம் நம்ம அவனுக்கு. இந்த இதாக வாங்கிட்டு போகிற பழக்கம் வந்து பெரியவங்களை பார்க்கும்போது மரியாதைக்கு, அன்புக்காக மரியாதைக்காக ஏதாவது வாங்கிட்டு போகிற பழக்கம் வந்து அந்த காலத்திலேயே, அது முற்காலத்திலேயே இருந்திருக்கு. அதை தான் நம்ம இப்போ பின்பற்றிட்டு வரோம். +2 படிக்கிற பிள்ளைங்க எந்த சப்ஜெக்டில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க? மேக்ஸில் பண்ணுவாங்க. அடிச்சிடணும், சென்டம் அடித்து ஆவரேஜை தூக்கிடணும் பர்சன்டேஜை அப்படின்னு சொல்லிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் வேதத்தில் எவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது, ஆனால் அவன் முக்கியத்துவம் கொடுக்கறது பிற்காலத்தில் அவன் முக்கியத்துவம் கொடுக்கறது எந்த சப்ஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பான்? நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து 3 சப்ஜெக்ட்: பாவம், பரிசுத்தம், நியாயத்தீர்ப்பு. இந்த 3 சப்ஜெக்ட்டு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த மாதிரி சரியா பாவம், பரிசுத்தம், நியாய தீர்ப்பை பற்றி வேதத்தில் என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலான்னு புரட்டினேன் வேதத்தை. என்னமாங்க எனக்கு தெரியல, இந்த நீட்டுக்கு படிப்பான்ல அந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு பதப்பதிப்பு, ஒரு டென்ஷன். நீட்டுக்கு படிக்கிறவங்க அப்படி தான் இருப்பானுங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல். அப்புறம் நியாய தீர்ப்பு அதுக்கு வந்தான்னா நீட்டு ரிசல்ட்டை எதிர்பார்க்குறவங்க மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. பாருங்க வருது பின்னால்.